Hi friends, good morning, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு வீக்கோட ஸ்டார்டிங் டேக்கு வந்துட்டோம், மண்டேக்கு வந்துட்டோம். லேசி மண்டே இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே ஜாலியாக காலையிலே நல்லா எந்துவாக எப்படி சொல்கிறது, செம்மையாக, அப்புறம் எப்படி சொல்கிறது, குயிக்காக உங்கள் வேலையெல்லாம் செஞ்சுட்டு சுறுசுறுப்பாக உங்களோட மார்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட அடீனியம் அழகி ஒரே செடியில் இவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துருக்குறா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் மாடி தோட்டத்துக்கு வரும்போது ஒவ்வொரு அழகு தாங்க, ப்ளசண்ட்டாக இருக்கும். அதை பார்க்கும்போதே நம்ம வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நானும் பார்த்த ஒரு விஷயம். அதாவது என்னோட மாடி தோட்டத்தில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையே விட்டுருங்க, யோசிக்காதீங்க, அதை கடந்து வாங்க வெளியில். நாளைக்கு வேற ஒரு பிரச்சனை வரும், நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். அது என்ன ஒன்றுனா, அடிக்கிற வெயில்லையும் நான் பூத்தே தீருவேன்ட்டு நம்ம செடிகளெல்லாம் அழகாக நம்மளால் கூட அந்த வெயிலோட சூடை தாங்க முடியல. பட் ஆனால் அந்த செடிகள் பார்த்திங்கன்னா தரமாக அழகாக நமக்காக பூக்குறாங்க. அதை பார்க்க பாருங்களேன், இந்த செடி வந்து அப்படியே ஒரு பொக்கே மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலருங்க இது, பியூட்டிஃபுல். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்றதுனால தான் இந்த காலையில் அவசர அவசரம் உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரமாக இந்த ஒரு மெசேஜை போடுறேன். நான் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஹாப்பியாக ரிலாக்ஸாக என்னோடய சேனலை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையை நம்ம இன்றைக்கி ஜாலியாக ஜிங்கலாலாவாக சமாளிச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம் தாங்க வாழ்க்கையில். அதனால் இன்றைக்கி ஒரு விதமான புது அனுபவத்தை நம்ம கடந்து போகலாம். ஸோ என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்டத்தில் 2025 ஸ்டார்டிங்க்கு ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துருக்குறாங்க. பாருங்களேன், இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. அது என்னவா இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே பாருங்கள், நம்ம இட்லி பூ கலர், இதுவுமே ஒரு அழகான ஒரு கலர் தாங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன 29 நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டோட பூக்கள் வந்துருச்சு. 2025க்கு ட்ராகன் ஃப்ரூட்டு காய்க்கிறதுக்கு பூ பூக்க ரெடி ஆயிட்டாங்க. I am very happy. So நேற்று சும்மா கிச்சனில் உட்காந்து ட்ராகன் ஃப்ரூட் செடியை பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா இது பூக்கிற சீசன், கொஞ்சம் உரங்களெல்லாம் கொடுக்கணுன்ட்டு. திடீர்னு பார்த்தா அதில் மொட்டு வந்திருந்தது. I am very surprised. So நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ட்ராகன் ஃப்ரூட் செடிகளுக்கும் உரங்கள் கொடுங்க, நல்லா பூக்கும்.